Hi everyone, welcome to Suvai Samayal. இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் Eggmasala தவாவில் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சே ரொம்ப சிம்பிளாக எப்படி சீக்கிரமாக இந்த Eggmasala பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த Eggmasala வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்பவே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான Eggmasala ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் 5 முட்டையை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹாஃப் பாயில்டாக இருக்க வேணாம், நல்லா வந்து எக்கு நல்லா வெந்திருக்கணும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஓடெல்லாம் நம்ம உரித்து எடுத்துடலாம். எல்லா முட்டையோட ஓடையும் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது பொறுமையாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எல்லா முட்டையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம மசாலா அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் தான் நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். அரைச்சி வச்ச மசாலாவோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வாட்ரியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ கொஞ்சமாக இந்த மசாலாவை எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக்கில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த Eggmasala செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது, டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக்கில் எல்லாத்துலேயும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இப்போது தவாவில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்க மசாலா எக்கை இந்த மாதிரி பெரட்டி போட்டு தவாவில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உடனே திருப்பிடக்கூடாது. ரொம்ப மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் வச்சு தான் Eggmasala செய்யணும். இந்த மாதிரி மேலேயும் கொஞ்சமாக மசாலா அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் மேலே அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஒட்டாது தான். ஆனால் பெரட்டி போடும்போது நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா மிங்கிள் ஆகிடும் அந்த எக்கோட. கொஞ்சமாக இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவரும் இறங்கும் போது அந்த மசாலாவோட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா மசாலாலாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பெரட்டி போட்டு இன்னொரு பக்கமும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
தேவைப்பட்டால் ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாமே நம்ம ராவாக தான் அப்ளை பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலாலாம் கருகி போயிடும். பாருங்கள், திருப்பி போட்டோடனே அந்த மசாலாவும் மேல் பக்கமும் நல்லா வந்து ஒட்டிடுச்சு நமக்கு. இப்போ ரெண்டு பக்கம் மசாலாவை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான Eggmasala ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்பவே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் அளவு மாறாமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.